ஹாய், ஹலோ, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கீங்களா? நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். உங்களுக்காக சிந்தப்படுகிற ரத்தமாய் இருக்கிறதே. இயேசு காப்பாற்றினார், செடி கொடிகளெல்லாம் படைத்தார். உங்களுக்காக சிலுவையிலே மரித்தார், உயிர்த்தார். அவரை நாம் தொழுவோம், ஆராதிப்போம்.
வசன வாசிக்க நீங்க கேட்கீங்க. பரலோகத்தின் திறவுகோல்களை நான் உனக்கு தருவேன். மத்தேயு 16:19. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும். ஏசாயா 54:17. நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உபாகமம் 28:3.
செடி கொடிகள், மரங்கள், இது வயல்வெளி வந்து பாருங்கள். செடி கொடிகள் எல்லாம் படைத்தார். பாருங்கள், இந்த செடிகள் எவ்வளவு மென்மையாக அழகாக இருக்கிறது.
நீதியை சரிகட்டுக்கூடிய தேவனாகிய கர்த்தாவே, நீதியை சரிகட்டுக்கூடிய தேவனை பிரகாசியும். பூமியின் நியாயாதிபதியே, நீர் எழுந்து பெருமைக்காரருக்கு பதிலளியும். கர்த்தாவே, துன்மார்க்கர் எதுவரைக்கும் மகிழ்ந்து, துன்மார்க்கர் எதுவரைக்கும் களி கூர்ந்திருப்பான்? எது வரைக்கும் அக்கிரமக்காரர் யாவரும் வாயாடி கடினமாய் பேசி பெருமை பாராட்டுவார்கள்? கர்த்தாவே, அவர்கள் உமது ஜனத்தை நொறுக்கி உமது சுதந்திரத்தை ஒடுக்குகிறார்கள்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.